இன்னைக்கு நம்ம வாழை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுப்போம். வாழைக்குள்ள வெங்காயம் ஊடு பயிர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றியும் இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஆ சரிங்க.
சரி, வாழைக்குள்ள வெங்காயம் ஊடு பயிர் பண்ணியிருக்கீங்க. ஸோ வாழையை பற்றியும் இதை ஊடு பயிர் பண்ண வெங்காயத்தை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆமாம், இது ஒன்றும் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா போன டைம் ஒரு ஏக்கரா வாழை ஓட்டிருந்தோம்.
சரிங்க.
திடீர்னு கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூரா காற்று அடித்து எல்லாம் வாழையெல்லாம் எல்லாம் தார் விட்டதுக்கப்புறம் வாழை ஈனதுக்கப்புறம் எல்லாம் காற்றுக்கெல்லாம் சாஞ்சிருச்சு.
சரி
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு நாற்பதாயிரம் டு அறுபதாயிரம் ரூபா எல்லாம் முட்டு கூலி போட்டு கடைசியில் எல்லாமே நட்டத்தில் போய் முடிஞ்சிருச்சு.
சரி.
அதனால என்னென்னா சரி வாழை ஓட்டோம்னா தான் என்ன ஒரு வித்துச்சுன்னா காசு, இல்லைன்னா போச்சுன்னா இப்படித்தான் போயிடும் ஒரே முட்டை. அதனால வந்துட்டு சரி வாழையும் விட முடியாது. அதனால இந்த டைமு கொஞ்சம் உள்ளே வந்துட்டு வெங்காயத்தை போட்டு விட்ருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வச்சோம்னா ஒரு ஒரு ஏக்கராக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஏக்கரா போட்டோம்னா வெங்காயத்து மூலியமாக நம்ம ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம ஓரளவுக்கு விலை இருந்துச்சுன்னா, நார்மலான விலை இருந்துச்சுனாலே
வாழை வாழைக்கு உண்டான செலவு வந்து இந்த வெங்காயம் ஊடு பயிர் பண்ணி எடுத்துக்கலாங்களா?
ஃபுல்லாக எடுக்க முடியாது, ஏதோ ஒரு முக்கால்வாசி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நட்டமாகாது இல்லைங்க. நீங்கள் வாழை ஈனி காற்றடிச்சு எல்லாம் ஜாஞ்சு எல்லாம் நட்டமாக போகிறதுக்கு வெங்காயத்தில் வந்துட்டு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு இதை எடுத்துடலாம்ல. அதுங்காட்டிக்கு வந்துட்டு நம்ம இப்போ ஊடு பயிராக வந்து வெங்காயம் போட்டு விட்ருக்குறோம். அது விலை இருந்துச்சுன்னா லாபம், இல்லைன்னா எதுவும் சொல்ல முடியாது. விவசாயத்தை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லைங்க.
வாழைக்குள்ள இதை தவிர வேறு என்னென்ன பயிர்கள் வந்து நம்ம ஊடு பயிராக பண்ணலாங்க? வெங்காயத்தை தவிர வாழைக்கு வேறு என்னென்ன ஊடு பயிர் பண்ணலாம்?
கடலை போடலாம், கடலக்காய் போடலாம். அதுக்கப்புறம் எல்லாம் மூணு மாசத்துல, அதாவது மூணு மாசத்துல காடு கம்ப்ளீட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தக்காளி கூட எல்லாம் போடுறாங்க, எல்லாமே போடலாம். என்னென்னா தக்காளி எல்லாம் போட்டிங்கன்னா பொறிக்கிறது ரெண்டு மாதம் பொறிப்பீங்க, வர்றதுக்கு ரெண்டு டு ரெண்டரை மாதம் ஆயிரும். கிட்டத்தட்ட அஞ்சு மாதம்ன்னும் போது வாழை வந்து கொஞ்சம் நின்று வரும். எதுனா ரெண்டு மாசத்துல நம்ம காடு காலி பண்ணிடுவோம், வெங்காயத்தை பிடுங்கிடுவோம். பிடுங்கினதுக்கப்புறம் உரம் போட்டு விட்டு பெட்டு கட்டி விட்டோம்னா, மண் அணைச்சி விட்டோம்னா அது பாட்டுக்கு வாழை க்ரோத்தாக வந்துட்டே இருக்கும். கரெக்டாக நம்ம அதாவது வந்து வாழையோட வளர்ச்சி நம்ம வந்து தடை பண்ணாமல் இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஹீல்டு கிடைக்கும். அந்த ஒரு இதுக்காக
இப்போ இது எத்தனை உழவு போட்டிருக்குங்க? உழுவு அது எத்தனை, ரெண்டு உழவு போட்டிருக்கா, மூணு உழவு போட்டிருக்கா?
மூணு அளவு போட்டிருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கலப்பை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி விட்டு, திரும்ப ரொட்டேட்டர் போட்டு ஓட்டி விட்டு, திரும்ப ரொட்டேட்டர்லேயே இன்னொரு ரவுண்டு ஓட்டி விட்டு காடை நல்லா பதம் பண்ணி வச்சு போட்டிருக்கிறங்காட்டிக்கு.
தொழு உரம் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? மக்கள் சாணி அந்த மாதிரி ஏதாவது போட்டு
ஆ கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது ஓடும்போதே வந்துட்டு கலப்பை போட்டு ஓட்டுனதுமே வந்துட்டு ஒரு ரெண்டு டிராக்டர். இந்த டைம் இன்னும் ஒரு அரை ஏக்கராக்குள்ளே தான் நம்ம போட்டிருக்கிறோம் வாழை. எப்பவுமே வந்துட்டு நம்மகிட்ட ரெண்டு ஏக்கரா வாழை போட்டுட்டே தான் இருப்போம்.
ஒரு அரை ஏக்கரா இருக்கிறவங்களுக்கு எத்தனை கன்று அரை ஏக்கராவுக்கு எவ்வளோ கன்று?
இது குண்டால ஒரு இது இருக்குது, இது வந்து கதிலிங்க. நம்ம போட்டிருக்கிறது கதிலி.
ஆ சரிங்க.
குண்டால்னு பார்த்தீங்கன்னா ஏழு அடிக்கு ஒரு கண்ணு பிடிக்குங்க. இதே கதிலின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடிக்கு ஒன்றுன்னும் போது இது கிட்டத்தட்ட நானூறு டு நானூற்றம்பது, நானூறு கண்ணுக்கு நானூற்றம்பது கண்ணு வரைக்கும் நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இதுக்கு நீங்கள் தொழு உரம் போட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ கெமிக்கல் உரம் கொடுத்துருக்கீங்களா இல்லை?
கெமிக்கல் நம்ம என்றைக்குமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க, ஒன்லி பயோ மட்டும்தான்.
சரி சரிங்க.
நம்ம என்றைக்குமே வந்துட்டு கெமிக்கல் உரத்துக்கே நம்ம போய்க்கிறது இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து பயோன்னு போயிட்டோம்னா
நீங்கள் என்னென்ன மாதிரி இப்போ கொடுத்துட்ருக்குறீங்க?
இயற்கை உரன்றது நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு மாட்டு சாணி கொடுத்துட்றோங்க, மாட்டு சாணம் கொடுத்துட்றோம்.
ஆ ஓகேங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது தேவைப்படும் போது நம்ம கொடுத்துக்குவோம். வேறு வேறுல ஏதாவது கம்ப்ளைண்ட் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா பியூமிக் கொடுக்கலாம், மீன் அமிலம் கொடுக்கலாம்.
ஆ சரி.
மீன் அமிலம் வந்துட்டு நல்லாவே டோட்டலாகவே போட்டோம்னா நல்லா காட்டுக்கு நல்லா சத்தாகும்.
ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ டேங்க் பிடிக்குங்க மீன் அமிலம் கொடுக்கும்போது?
மீன் அமிலம் நம்ம ப கொடுக்கல, பாஞ்சு இது பாஞ்சு டேங்க் கூட கொடுக்கல, ஒன்றும் தப்பு இல்லைங்க. பாஞ்சு டேங்கு நம்ம நான் இது பயோ பொறுத்த அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். பயோ பொறுத்த அளவுக்கு அதிகமாயிருச்சு, அதனால வந்துட்டு விவசாயம் கெட்டு போயிருன்றதெல்லாம் கிடையாதுங்க. பயோ பொறுத்த அளவுக்கு நம்ம உரம் தானே, நாட்டு உரம்ன்றங்காட்டிக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம்.
பூச்சி தாக்குதலுக்காக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பூச்சி தாக்குதல்னா நார்மலாக வந்துட்டு வேப்பெண்ணெய் கொடுக்கலாம். வேப்பெண்ணெய் வந்துட்டு நீங்கள் இதில் மோட்டரில் போட்டு அடிச்சீங்கன்னா அது பூரா பச பசையே பிடிச்சிக்கும்.
ஓகே.
அதனால வந்துட்டு நம்ம சோப்பு கலந்து சோப்பு அதில் இது பண்ணி விட்டு அடித்தோம்னா அந்த கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பார் சோப்பு காதின்னுவாங்க.
என்ன சோப்பு போடுறீங்க? நார்மல் சோப்பா? ஆமாம், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இது
ஆ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி சோப்பு வாங்கி அதில் கரைச்சி விட்டு இது பண்ணிங்கன்னா டேங்க்லேயும் எங்கேயும் ஒட்டாது. அது அப்படியே பூரா அந்த இதில் போய் பூச்சி தாக்குதல்லேருந்து நல்ல ஒரு இது வரும்.
எவ்வளோ வந்து கலக்கலாங்க? அது இப்போ ஒரு பத்து லிட்டரு டேங்க் இருக்குன்னா அதில் எவ்வளோ வந்து வேப்ப எண்ணெய் கலந்து தெளிக்கலாங்க?
நம்ம கலக்கலாங்க. எண்பது எம்எல்லேருந்து நூற்றி இருபது எம்எல் நூற்றம்பது எம்எல் வரைக்குமே கலக்கலாம்.
வேப்பெண்ணெய் கலந்து.
வேகம் அதெல்லாம் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்துச்சுன்னா நூற்றம்பது எம்எல் தா கொடுக்கலாம். அதே கொஞ்சம் கம்மி சும்மா வர்றதுக்கு முன்னாடி அடிக்கணும்னா ஒரு எண்பது எம்எல் கூட அடிக்கலாம், நூறு எம்எல் அடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதனாலெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இப்போ இந்த அல்லக்கண்ணெல்லாம் வருங்க, அதையெல்லாம் என்ன எப்படி என்ன பண்ணுவீங்க?
அல்லக்கண்ணு அறுத்து தான் ஆகணுங்க. இப்போ இதுலேயே நான் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இப்போ ரெண்டாவது டைம் இதில் நான் கதிலி போட்டிருக்கிறேங்க. இதில் என்ன பண்ணுவோன்னா ஒரு கண்ணை வந்து இப்போதைக்கு ஒரு இது மட்டும்தான் வளர கொடுங்க. ஒரு அஞ்சு மாதம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா ஒரு அல்லக்கண்ணை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் அறுத்துருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு டபுள் இதுங்க. நம்ம இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒம்ப ஏழு மாசத்துல ஈன்றக்க ஆரம்பிச்சிடும். கதிரி வந்து ஏழு மாசத்துல ஈன்றக்க ஆரம்பிச்சிடும். பத்து மாசத்துல நம்ம வந்துட்டு தார் நம்மளுக்கு வெட்டுற வெட்டுக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்க இதே வந்துட்டு இன்னும் அஞ்சு மாசம் கழிச்சு நீங்க இன்னொரு தார் விட்டீங்கன்னா நீங்க வெட்டி முடிச்சதுல இருந்து நாலு மாசத்துல இன்னொரு இது ரெண்டு ஒரே இதுல வந்துட்டு ரெண்டு டைம் நீங்க வெட்டலாம். வெட்டுக்கு வந்துட்டு ரெண்டு இது ஒரு கண்ணுல வந்துட்டு நீங்க ரெண்டு வெட்டுக்கு எடுக்கலாம். அதுக்கு மேல விட்டீங்கன்னா காய் வந்து ரொம்ப இதாயிரும். நம்ம குறைஞ்சது வந்துட்டு ஒரு எட்டு கிலோவுக்கு மேல கொண்டு போனோம்னா தான் ஃபர்ஸ்ட் தாரில் வந்துட்டு நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு கிலோ வரைக்கும் கொண்டு வந்துடலாம். ரெண்டாவது கண்ணுல வந்துட்டு எட்டு கிலோ கம்பல்சரி வந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம அதுக்கு உரம் கொடுத்து அதை பாதுகாக்கணும்.
எத்தனை மாதம் கரெக்டாக நம்ம இந்த
நம்ம கண்ணு போடுறதுல இருந்து பாத்தீங்கன்னா ஏழு மாசத்துல நம்மளுக்கு ஈன்றக்க ஆரம்பிச்சிருங்க. ஏழு மாசம் மூணு மாசம் வந்து காய் ஊறுற டைமு. எல்லா இதுக்குமே நேந்திர இது எல்லாமே வந்துட்டு மூணு மாசம் காய் ஊறுற டைம், மூணு நாலு மாசம் வரும். கதிலிக்கு வந்துட்டு மூணு மாசம் தாங்க. மூணு மாசம்னா பத்து மாசத்துல உங்களுக்கு ஈன்றக்க ஆரம்பிச்சிடும். அதிகபட்சம் உங்களுக்கு இந்த கதிலி பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல காடு காலி பண்ணிடலாம். ரெண்டாவது கண்ணுக்காக நம்ம அடுத்த ஒரு அஞ்சு மாசம் நாலு டு அஞ்சு ஆறு மாசத்துக்குள்ள நம்ம வெயிட் பண்ற மாதிரி வரும். நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இது ரெண்டு, அதாவது காத்து கீத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருந்துச்சுன்னா ஒன்றரை வருஷத்துல நம்ம இதுல ரெண்டு வெள்ளாமை பண்ணி பண்ணிடலாம்.